வன்னிமைந்தன் தம்பதிகளின் திருமண நாளை முன்னிட்டு கடந்த தினம் வவுனியாவில் வன்னிமைந்தனுடைய வடக்கு பகுதியின் பொறுப்பாளராக செயல்பட்டவரும் அன்பு அக்கா ஸ்ரீலங்கா வில்லேஜ் குக் தம்பதிகள் இணைந்து வன்னிமைந்தன் தம்பதிகளின் திருமண நாளை வெகு சிறப்பாக கொண்டாடியுள்ளார். இதற்காக அவர்கள் தமது சொந்த நிதியில் இந்த கேக்கை வெட்டி கொண்டாடி இருக்கிறார்கள். எனவே சர்ப்ரைஸாக எமக்கு செய்து எம்மை மகிழ்வித்த ஸ்ரீலங்கா வில்லேஜ் குக் மற்றும் தம்பாண்ணா ஆகியோருக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சொல்ல வார்த்தை போதவில்லை. காணொலியை பார்த்த பொழுது நானே மெய்மறந்திருந்தேன். எனவே இந்த வழியில் இதை செய்த அன்பு அக்கா, ஸ்ரீலங்கா சாமி அக்கா மற்றும் தம்பாண்ணா ஆகிய இருவருக்கும் எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா, நன்றி அக்கா. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கிளப் பண்ணுங்க. ஹாப்பி அனிவர்சரி சொல்லுங்க. இனிய திருமண வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள் அண்ணா அண்ணி. நீங்கள் இருவரும் வந்து இறை ஆசையோட நீண்ட ஆயுளோட இருக்க இந்த மாணவ செல்வங்களோட உங்களை வந்து நாங்கள் வாழ்த்துறோம்.
மைந்தண்ணாவுக்கும் அண்ணிக்கும் திருமண நல்வாழ்த்துக்கள். நீங்க நீடூழி காலம் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
திருமண வாழ்த்துக்கள். யாருக்கு? மாமா, மாமி. ஓகே. காசு போட்டு நிறைய சேர்க்கணும் என்ன? வாங்க, இறக்கி வாங்க, எழுப்பி வாங்க, எழும்புங்க. ம் வாங்க வாங்க.
புதுசாவே வச்சிருக்கோம்.
புதுசாக வச்சிருக்கணும், காசு சேர்க்கணும். வாங்க, சேர்த்து என்ன செய்யணும்? கொப்பி புத்தகம் வாங்கணும் படிக்கிறதுக்கு.
பெரிய ஆளாதான் கொஞ்சம்.
ஓ, பெரிய ஆளாகி கொப்பி புத்தகம் வாங்கணும். ஓடி வாங்க.
எனக்கு வந்துட்டான்.
ஓடி வாங்க. என்ன செய்வீங்க இதுக்கு? காசு போடுவீங்க என்ன? ஓடி வாங்க. வாங்க, இங்க வாங்க. கசின் இந்தாங்க. அடுத்த ஓடி வாங்க. தனலட்சுமி வாங்க. வாங்க வச்சுக்கிறேன். ஜெஃப்ரினா வாங்க. இந்தாங்க, அடுத்த அந்த தம்பிகிட்ட கொண்டு கொடுங்க. ஓடியா தம்பிகிட்ட கொடுப்பாங்க.
யாழ்ப்பாண மண்ணே நீ வீரத்தின் வேரே, தன்மானம் காக்கும் தமிழ் இனத்தின் பேரே. யாழ்ப்பாண மண்ணே நீ வீரத்தின் வேரே, தன்மானம் காக்கும் தமிழ் இனத்தின் பேரே. கடலோடு கவி பாடும் மலையோசை, அதனோடு தாலாட்டும் தமிழோசை. தமிழ் காத்த தமிழ் மண்ணில் தருதலையா, அட இது என்ன இன்றுனக்கு விடுதலையா? தமிழ் காத்த தமிழ் மண்ணில் தருதலையா, அட இது என்ன இன்றுனக்கு விடுதலையா? யாழ்ப்பாண மண்ணே நீ வீரத்தின் வேரே, தன்மானம் காக்கும் தமிழ் இனத்தின் பேரே. கஞ்சா போதைய பற்றாத, காவாலியாக நீ சுத்தாத, பொண்ணுங்க பின்னால அலையாத, பைத்தியம் போல கத்தாத, ஆடம்பர வண்டியில் ஆடி ஆடி போகாத.